ஹாய், வணக்கம். Good evening, good evening guys. Audio video கிளியரா இருக்கா உங்களுக்கு? Okay, so audio video I think கன்ஃபார்மாக கரெக்டாக இருக்குன்னு நம்புகிறேன். ஏன்னா எனக்கு கரெக்டாக தான் இருக்குது. ஸோ மேபி உங்களுக்கும் கரெக்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறேன். ஓகேவா? சரி, ஓகே. லைவ் வந்துருச்சு இல்லைங்க? பட் ஆனால் எனக்கு இன்னும் லைவ் காட்டலையே. லைவ் வந்துருச்சா எல்லாருக்குமே? ஓகே, ஸோ I think எல்லாருக்குமே லைவ் வந்துருச்சு அப்படின்னு நம்புகிறேன். ஓகேங்க. ஸோ அதே மாதிரி ஸோ எஸ்ஐ எக்ஸாமை பொறுத்தளவில் கம்மிங் சூன் ரெண்டு மூணு விஷயங்களை வந்து நமக்கு திரும்ப திரும்ப ரிப்பீட் ஆகிக்கிட்டே இருக்கு. ஸோ எதை நம்ப எதை வந்து விட அப்படிங்கிறதே தெரியல, கரெக்டுங்களா? ஸோ ஒன் சைட்லேருந்து பார்த்தீங்கன்னா அக்டோபர் மந்த் கன்ஃபார்ம் நோட்டிஃபிகேஷன் அப்படின்னு ஒரு சைட்லேருந்து ரிப்போர்ட் கொடுக்குறாங்க. இன்னொரு சைடில் வந்து பார்த்தீங்கன்னா நவம்பர் மிட் ஆகும் நோட்டிஃபிகேஷன் வர்றதுக்கு அப்படின்னு சொல்றாங்க, கரெக்டுங்களா? ஸோ நான் என்ன சொல்றேன்னா அது என்னவோ நான் நீங்க October month exam October month notification அப்படிங்கிறத பிளான் படியே நீங்க படிச்சுட்டு போங்க, ஓகேவா? ஜனவரி எண்டு இல்லைன்னா பிப்ரவரியில உங்களுக்கு எக்ஸாம் இருக்கும், அவ்வளவுதான் நீங்க யோசிக்க வேண்டியது. நோட்டிபிகேஷன் கன்ஃபார்ம், கரெக்டா? நோட்டிபிகேஷன் அப்படிங்கிறது கன்ஃபார்மா உங்களுக்கு வரும். ஓகே, ஸோ நீங்க கண்டினியூவா படிக்கிறது மட்டும் மைண்ட்ல வச்சுக்கோங்க, ஓகேவா? ஸோ அது வந்து எப்போ வரும் எப்போ வரும், வந்ததுக்கு அப்புறம் என்ன பண்ண போறோம், ஓகேவா? படிக்க தான் போறோம். அதை இப்ப இருந்தே நல்லா பண்ணுவோமே. ஆனா ரெண்டு விதமான நியூஸஸ் அப்படிங்கிறது ஸ்ப்ரெட் ஆகிக்கிட்டு தான் இருக்கு. ஒன்னு அக்டோபர் மந்த்து, அதே மாதிரி நவம்பர் மந்த் அப்படிங்கிற ரெண்டு மாசத்துல ஏதோ ஒரு நாள் வரப்போகுது. ஆனா உங்களுக்கு பிப்ரவரியில மேக்சிமம் எக்ஸாம் இருக்கும், எந்த மந்த் வந்தாலுமே, ஓகேவா? ஸோ அதனால பிப்ரவரி எக்ஸாம் அப்படிங்கிற டார்கெட்ல நீங்க படித்து கொண்டு இருங்கள், ஓகேவா? So good good evening good evening. சரி, ஓகே. ஸோ அதே மாதிரி ஸோ இதுக்காக தான் நம்ம அடால காக்கி சட்டை அப்படிங்கிற எஸ்ஐ பேட்ச் வந்து பாத்தீங்கன்னா செப்டம்பர் இருபத்தி அஞ்சாம் தேதி கிடையாது. ஸோ இது வந்து அக்டோபர் பதினாறாம் தேதி, கரெக்டா? அக்டோபர் பதினாறு மிட்ல வந்து உங்களுக்காக காக்கி சட்டை எஸ்ஐ பேட்ச் வந்து ஸ்டார்ட் பண்ண போறோம். ஓகே, ஸோ அதே மாதிரி குரூப் ஃபோருக்கான ஃபவுண்டேஷன் பேட்ச் வந்து பாத்தீங்கன்னா அக்டோபர் ஒன்பதாம் தேதி, கரெக்டுங்களா? ஸோ அக்டோபர் ஒன்பதாம் தேதி குரூப் ஃபோருக்கான ஃபவுண்டேஷன் பேட்ச் அப்படிங்கிறது ஸ்டார்ட் பண்ண போறோம், கரெக்டுங்களா? ஓகே, ஆஃப்டர் ட்ரைனிங் போனதுக்கு அப்புறம் எஸ், என்ன பொறுத்தளவு என்னன்னா ட்ரைனிங்க்கும் இதுக்கும் எந்த பெருசா சம்மந்தம் கிடையாது. என்ன அந்த ப்ராசஸ் போய்கிட்டு இருக்கிறதுனால இதை கொஞ்சம் ஹோல்டு பண்ணுவாங்களே தவிர மற்றபடி நோட்டிபிகேஷனை பப்ளிஷ் பண்றதுக்கும் அதுக்கும் பெருசா எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. ஏன்னா வேக்கன்சி தான் பிரச்சனை, ஓகேவா? மேபி அதுல பேக்லாக் வேக்கன்சி யாரும் ஜாயின் பண்ணாம இருந்தாங்கனாலும் ஆடண்டம் அப்படிங்கிறது புதுசா, ஏன்னா நமக்கு எக்ஸாக்டா வேகன்சி எப்போ தேவைன்னா ரிசல்ட் பப்ளிஷ் பண்ணும்போது தான் தேவை. அதுக்கு முன்னாடி நம்ம அப்ளை பண்றது எல்லாமே ஆன்லைன் ஒர்க்கு தானே, சிம்பிள் மேட்டர். ஓகேவா? ஸோ அதனால நீங்க அதை பொறுத்தவரை இருக்கும். ஓகே, ஸோ என்னோட கெஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா எண்ணூறு எயிட் ஹண்ட்ரட். அது குறையவும் செய் குறையதுக்கு வாய்ப்பு கம்மி தான், பட் அதை விட அதிகமாக தான் வாய்ப்பு இருக்கு. செவன் ஃபிஃப்டிலேருந்து எயிட் ஹண்ட்ரட் அப்படிங்கிறது கன்ஃபார்மாக இருக்கும். ஓகே, பழைய வேகன்சிக்கு கொஞ்சம் அதிகமாக தான் இருக்கும். ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வேகன்சி இருக்குல்ல, ஸோ அந்த வேகன்சிக்கு கொஞ்சம் அதிகமாக தான் இருக்கும். ஓகேவா? ப்ரௌட் இந்தியன் அவர்கள். சரி, ஓகேங்க. அதே மாதிரி ஒரே ஒரு சின்ன இன்ஃபர்மேஷன் என்னன்னா, நீங்க எல்லா கிளாஸும் பார்க்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா மெகா பக்கா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஏன்னா நீங்க ரயில்வே கிளாஸ் அட்டன் பண்றேன், எஸ்ஐ கிளாஸ் அட்டன் பண்றேன் அப்படின்னு உங்களுக்கு ஏதாச்சும் இருந்துச்சு அப்படின்னா நீங்க என்னோட ரெஃபரல் கோடான ஒய் நைன் ஜீரோ ஃபோர் அப்படிங்கிற கோடு யூஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கரெக்டுங்களா? ஸோ நெக்ஸ்ட் போயிடலாமா? ஓகேவா? நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் போயிடலாம். ஓகே, ஸோ நெக்ஸ்ட் வந்து பாருங்க, இந்த ஃபர்ஸ்ட் கொஸ்டின் உங்களுக்கு டிஸ்பிளே ஆயிருக்கா? ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் கொஸ்டின் உங்களுக்கு டிஸ்பிளே ஆயிருக்காங்க. The directive principle of the state policy அப்படிங்கிறது எந்த கான்ஸ்டிடியூஷன்ல இருந்து அடாப்ட் பண்ணப்பட்டது? கரெக்டுங்களா? எந்த கான்ஸ்டிடியூஷன்ல இருந்து அடாப்ட் பண்ணிருக்காங்க? அரசின் வழிகாட்டி நெறிமுறைகள் எங்கிருந்து எடுக்கப்பட்டது அப்படின்னு கேட்கிறாங்க. ஓகேவா? ஓகே, எங்க இருந்து எடுத்திருக்காங்க? டிபிஎஸ்பி. சோ டிபிஎஸ்பி அப்படிங்கிறது அரசு வழிகாட்டி நெறிமுறைகள் அப்படிங்கிறதோட மீனிங் என்னன்னா டிபிஎஸ்பி தான். கரெக்டா? சோ டிபிஎஸ்பி அப்படிங்கிறது எங்க இருந்து காப்பி பண்ணிருக்காங்க அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னா சோ அயர்லாந்து. கரெக்டுங்களா? சோ அயர்லாந்துல இருந்து தான் நைன்டீன் தேர்ட்டி செவன்ல, ஓகேவா, நைன்டீன் தேர்ட்டி செவன்ல சோ இந்த டிபிஎஸ்பி அப்படிங்கிற ஒரு கான்செப்டை அயர்லாந்துல இருந்து நம்ம காப்பி பண்ணிருப்பாங்க. அயர்லாந்து எங்க இருந்து காப்பி பண்ணிருக்காங்க அப்படின்னா ஸ்பெயின். ஓகேவா? ஸ்பானிஷ் ஸ்பானிஷ் அதாவது ஸ்பெயின்ல இருந்து அயர்லாந்து காப்பி பண்ணிருக்காங்க உங்களுக்கு. ஓகே ஓகே சூப்பருங்க. ஸோ அதே மாதிரி இதுக்கு வந்து ஆன்சர் என்ன அப்படின்னா ஆப்ஷன் டி அப்படிங்கிறது கிளியர். ஓகேவா? ஸோ டி. ஓகே சூப்பருங்க. ஸோ அதே மாதிரி நெக்ஸ்ட் வந்து பாருங்க, நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் கொஸ்டின் வந்து பாருங்க. இந்திய குடியரசுத் தலைவர் வந்து மேல் அதாவது ராஜ்யசபாக்கு எத்தனை மெம்பர்ஸ் வந்து அப்பாயின்மெண்ட் பண்றாரு? பிரசிடென்ட் ஆஃப் இந்தியா ராஜ்யசபாக்கு how many peoples வந்து அப்பாயின்மெண்ட் பண்றாரு? ஓகே சூப்பருங்க விஷால் ஆகாஷ் அவர்கள். Yes, twelve members nominated by the president, கரெக்டா? Nominated to the Rajya Sabha. Okay, பன்னெண்டு உறுப்பினர்களை வந்து ராஜ்யசபாக்கு நாமினேட் பண்றாரு. அதே மாதிரி ரெண்டு பேரை வந்து எங்க நாமினேட் பண்றாரு? லோக்சபா, கரெக்டா? Two peoples nominated to the Lok Sabha. ரெண்டு பேரும் லோக்சபாக்கும் டுவெல் பீப்புள்ஸ் வந்து ராஜ்யசபாக்கு அப்பாயிண்ட் பண்றாரு. இதுக்கு ரெண்டுக்குள்ள டிஃபரெண்ட் என்னன்னா, இவங்க ஆங்கிலோ இண்டியன்ஸ், ஆனா இவங்க இந்தியன்ஸ், கரெக்டா? பன்னெண்டு பேருமே இந்தியன்ஸ் தான். ஓகே ஓகே சோ அது மாதிரி நெக்ஸ்ட் வந்து பாருங்க. சோ பஞ்சாயத்து அரசு முறை இந்தியாவில் தோன்றிய வருடம் அப்படின்னு கேட்டுங்க. When was the Panchayat Raj introduce in India? இந்தியால வந்து எப்போ அறிமுகம் செய்யப்பட்டது பஞ்சாயத்து ராஜ்? ஓகேவா? பஞ்சாயத்து ராஜ் இந்தியால அறிமுகம் செய்யப்பட்ட வருடம் எப்போ? ம் பஞ்சாயத்து ராஜ் இந்தியாவில் தோன்றிய வருடம் எது அப்படின்னு சொல்லிட்டு இங்க வந்து கேட்டிருக்கேன். சோ இந்தியால எப்போங்க தோன்றுச்சு Panchayat Raj system? Balwant Rai Mehta commission, கரெக்டுங்களா? ஓகே, பல்வந்த் ராய் பல்வந்த் ராய் மேத்தா கமிட்டி எப்போ ஃபார்ம் பண்றாங்க? நைன்டீன் பிப்டி செவன்ல வந்து உருவாக்குறாங்களா? கரெக்டா? எஸ். இது வந்து ஓல்டு தான் கேட்கறாங்க. இயர் பாருங்களேன், இயர் எல்லாமே நைன்டீன் பிப்டிஸ்ல தானே இருக்கு. ஸோ அப்போ பல்வந்த் ராய் மேத்தா கமிட்டி நைன்டீன் பிப்டி செவன்ல வந்து கொண்டு வராங்க. ஸோ கொண்டு வந்ததுக்கு அப்புறம் இவங்களோட ரெக்கமெண்டேஷன் எப்போ கொடுக்குறாங்க? நைன்டீன் பிப்டி நைன்ல, கரெக்டா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்பதுல. ஓகே, ஸோ நைன்டீன் பிப்டி நைன்ல இதுக்கான ரெக்கமெண்டேஷனை கொடுத்ததுக்கு அப்புறம் ராஜஸ்தான்ல ஃபர்ஸ்ட் பஞ்சாயத்து ராஜ் அறிமுகம் செய்யறாங்க நைன்டீன் பிப்டி நைன்ல, கரெக்டுங்களா? சோ அதைத்தான் இங்க வந்து கொண்டு வராங்க. ஓகேவா? சோ பஞ்சாயத்து ராஜ் இந்தியால அறிமுகம் செய்யப்பட்ட வருடம் என்ன அப்படின்னு கேக்குறாங்க. எஸ், நைன்டீன் பிப்டி நைன். இதுல என்ன டவுட்? ஓகே, இதுல பெஸ்ட் ஆப்ஷன் அப்படிங்கிறது பெருசா எதுவுமே இல்லை பிப்டி நைனை தவிர. ஓகேவா? இந்தியால பஞ்சாயத்து ராஜ் அப்படிங்கிறது ராஜஸ்தான்ல பிப்டி நைன்ல தான் அறிமுகம் செஞ்சாங்க. நைன்டீன் பிப்டி நைன் அக்டோபர் ரெண்டாம் தேதி ராஜஸ்தான்ல இந்தியாஸ் ஃபர்ஸ்ட் பஞ்சாயத்து ராஜ், அப்புறமா ஆந்திர பிரதேஷ், அப்புறம் நைன்டீன் சிக்ஸ்டில தமிழ்நாடு. Okay, simple. So அப்போ பிப்டி நைன் அப்படிங்கிற பல்வந்த் ராய் மேத்தா கமிட்டியோட ரெக்கமெண்டேஷன் பிப்டி நைன்ல இம்ப்ளிமெண்ட் பண்ணாங்க. சிம்பிள்ங்க. ஓகே, ஸோ புரியுதுங்களா? ஸோ அப்போ ஆப்ஷனை வந்து இப்போ நைன்டி ஃபோர் இருந்துச்சுன்னா நைன்டி ஃபோர் தான் ஆன்சர். ஏன்னா அதுதான் வந்து ஒரிஜினலா கான்ஸ்டியூஷன் அடாப்ட் பண்ணிக்கிட்டாங்க. இது வந்து பாத்தீங்கன்னா ஜஸ்ட் கமிட்டி ரிப்போர்ட் படி இம்ப்ளிமெண்ட் பண்ணது. ஆனா கான்ஸ்டியூஷன் படி பாத்தீங்கன்னா நைன்டி ஃபோர் தான் கரெக்ட். ஓகே, ஆனா இங்க வந்து பாத்தீங்க அப்படின்னா நைன்டீன் பிப்டி நைன் அப்படிங்கிறது ராஜஸ்தான்ல கொண்டு வரப்பட்டது கரெக்ட். ஓகே, ஓகே, ஸோ அதே மாதிரி நெக்ஸ்ட் வந்து பாருங்களேன், ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஃபேக்டர், ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான கொஸ்டின் தான் சொல்லுவேன். ஓகே, மத்தியில் வந்து பாத்தீங்கன்னா கூட்டணி ஆட்சி எந்த வருடம்? சரி, எந்த வருடம்? நைன்டீன் செவன்டி செவன். உங்களுக்காக நான் க்ளூ வேணா சொல்றேன், நைன்டீன் செவன்டி செவன் அப்படிங்க கரெக்ட். சொல்லுங்க சார், வரணுமா? இன்னும் ஒரு டென் மினிட்ஸ் வெயிட் பண்றீங்களா? வரவா? ஓகே, ஒரு டென் மினிட்ஸ். ஓகே, ஸோ இதுக்கான ஆன்சர் எனக்கு நைன்டீன் செவன்டி செவன் அப்படின்னு உங்களுக்கு சொல்லியிருக்கேன், கரெக்டுங்களா? ஸோ நைன்டீன் செவன்டி செவன்ல வந்து பாத்தீங்கன்னா யாரு இங்க கொண்டு வராங்க? திரு Morarji Desai government. Okay, so இது ஆக்சுவலா வந்து பாத்தீங்கன்னா இவங்க இருக்கிற எல்லாருமே கூட்டணி அரசு தான். இங்க இருக்கிற எல்லாருமே சந்திரசேகர் முதற்கொண்டு விபி சிங் கவர்மெண்ட், வாஜ்பாய் அவர்கள், மொரார்ஜி தேசாய் கவர்மெண்ட் எல்லாருமே வந்து கூட்டணி அரசாங்கத்தை கொண்டு வந்தவங்க தான், கரெக்டா? இதுல ஃபர்ஸ்ட் யார் கொண்டு வராங்கன்னா நைன்டீன் செவன்டி செவன்ல, அதாவது நைன்டீன் செவன்டி ஃபைவ் வந்து இவர் இந்திரா காந்தியோட எமர்ஜென்சி கொண்டு வந்திருப்பாங்க பாத்தீங்கன்னாங்க. இந்த எமர்ஜென்சியை அப்போஸ் பண்ணி நிறைய பிரச்சனைகள் நடந்திருக்கும். ஓகே, நைன்டீன் செவன்டி செவன்ல அந்த எமர்ஜென்சியை ரிவோக் பண்ணதுக்கு அப்புறமா, ஓகே, நல்ல ஸ்டோரி கேடு. நைன்டீன் செவன்டி செவன்ல எமர்ஜென்சி ரிவோக் பண்ணதுக்கு அப்புறம் எமர்ஜென்சியை எமர்ஜென்சினால பீப்புள்ஸ் எல்லாருமே கவர்மெண்ட்டுக்கு எகென்ஸ்டா மாறிடுவாங்க. ஓகேவா? நைன்டீன் செவன்டி செவன்ல எலெக்ஷன் வைக்கும் போது யாரு? மொரார்ஜி தேசாய் தான் ஒரு அண்ணா, ஐ மீன் என்ன சொல்ல, ஒரு நான் Congress prime minister first time வந்து எலெக்ட் செலக்ட் பண்ணப்படுவார். புரியுதுங்களா? ஒரு நான் காங்கிரஸ் பிரைம் மினிஸ்டர் வந்து ஃபர்ஸ்ட் டைம் வர்றது நைன்டீன் செவன்டி செவன்ல மொரார்ஜி தேசாய் கவர்மெண்ட் தான். அதுவும் அந்த கூட்டணி கட்சியில தான் வருவாரு, கூட்டணி அரசா தான் வருவாரு. நைன்டீன் எயிட்டில வந்து பாத்தீங்கன்னா கவர்மெண்ட ஆட்சி கவிழ்ந்து விடும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுல. மறுபடியும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுல இருந்து எண்பத்தி நாலு வரைக்கும் இந்திரா காந்தி தான் இருப்பாங்க. எண்பத்தி நாலுல அவங்க இறந்துருவாங்க, கரெக்டா? ஸோ அப்போ நைன்டீன் செவன்டி செவன்ல தான் ஃபர்ஸ்ட் நான் காங்கிரஸ் பிரைம் மினிஸ்டர் வந்து இவர் இருந்தார். யாரு? மொரார்ஜி தேசாய் கவர்மெண்ட் கொண்டு வந்தாங்க. ஓகே, கிளியரா? மற்றபடி இங்க இருக்கிற நாலு பேருமே கூட்டணி அரசு தான். ஓகேவா? ஓகே, ஸோ I mean next வந்து பாருங்க, இது நீங்க ஒரு தெரிஞ்சிக்க வேண்டிய விஷயமும் கூட. ஓகே, ஒரு தெரிஞ்சிக்க வேண்டிய விஷயமும் கூட. ஒன் not fourth amendment ஆக்டும் இது இதை பத்தினதான். நூத்தி நான்காவது சட்ட திருத்தம். ஓகே, இது ஒரு பெரிய டாபிக்ங்க எஸ்எல்கே அவர்கள். எமர்ஜென்சி அப்படிங்கிற ஒரு பெரிய கான்ட்ரவர்சியான டாபிக். அதை நம்ம பெய்டு கிளாஸ்ல வேணா நம்ம டீட்டெயில்டாக பேசியிருக்கேன். ஓகேவா? ஸோ பெய்டு கிளாஸ்ல எக்ஸ்பிளைன் பண்றேன். ஓகேவா? இப்போ நான் அதை சொன்னேன்னா அது நல்லதா கெட்டதா அப்படிங்க அது வேற, அது நிறைய பாலிடிக்ஸ் இருக்கு. ஓகேவா? சரி, ஓகேங்க. ஸோ அதே மாதிரி இது வந்து டென் இயர், அதாவது ஒரு இந்த ரிசர்வேஷன் அப்படிங்கிறது பத்து வருஷத்துக்கு ஒரு டைம் வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. சிம்பிள், கரெக்டுங்களா? டென் இயர் ஒன்ஸ் வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணுவாங்க. அட் the same time வந்து பாத்தீங்கன்னா one nought fourth amendment act, okay, கடைசியா கொண்டு வந்த நூத்தி ஆறு அமெண்ட்மெண்ட் ஆக்ட் இதுவரை கொண்டு வந்திருக்காங்க. நூத்தி நாலாவது அமெண்ட்மெண்ட் ஆக்ட் வந்து பாத்தீங்க அப்படின்னா வெற்றிமணி கரெக்ட் தான், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றுல கொண்டு வராங்க. ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல நூத்தி நாலாவது அமெண்ட்மெண்ட் ஆக்ட் கொண்டு வராங்க. இந்த அமெண்ட்மெண்ட் ஆக்ட் படி எஸ்சி எஸ்டிக்கான ரிசர்வேஷன் அப்படிங்கிறது பத்து வருஷத்தை இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. ஓகே, அதாவது ரெண்டாயிரத்தி முப்பத்தி ஒன்று வரைக்கும் இந்த ரிசர்வேஷன் அப்படிங்கிறத எக்ஸ்டெண்ட் பண்றோம் அப்படின்னு மென்ஷன் பண்றாங்க. ஓகேவா? அப்போ டென் இயர் ஒன்ஸ் ரிசர்வேஷன் அப்படிங்கிறத எக்ஸ்டெண்ட் பண்ணுவாங்க. சிம்பிள் மேட்டருங்க. ஓகேவா? பத்து வருஷத்துக்கு ஒரு டைம் வந்து ரிசர்வேஷனை கொண்டு வருவாங்க. ஓகே ஓகே ஸோ அதே மாதிரி நெக்ஸ்ட் வந்து பாருங்க. ஸோ நெக்ஸ்ட் ஒரு ஒரு ரெண்டு கொஸ்டின் போயிடலாம். கரெக்டுங்களா? எந்த புக்கா? இது எல்லாமே ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ங்க, எந்த புக்கெல்லாம் இல்லை. ம் அதாவது chief source of the political power in India, இந்தியாவில் அரசியல் அதிகாரத்தின் பிரதான மூலம் எது அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்கேன். Chief source of the political power. Okay, chief source of the political power எது? Political power. Okay, so peoples தான் கரெக்டா? பீப்புள் தான். ஸோ உங்களுக்கு அதாவது என்னன்னா, wait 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 இதுல நிறைய விதமான பதில்கள் இருக்கு. அதாவது பொலிட்டிக்கல் பவர் உங்களுக்கு எப்படி கிடைக்கும்? இன்னைக்கு வந்து நார்மலா நம்ம ஒரு நார்மல் பீப்புள், கரெக்டா? இன்னைக்கு நீங்களும் சரி நானும் சரி ஒரு நார்மலான பப்ளிக். நாளைக்கே நான் ஒரு எம்எல்ஏ ஆகணும், எனக்கு பொலிட்டிக்கல் பவர் எப்படி கிடைக்கும்? நாளைக்கே நான் ஒரு எம்எல்ஏவாவோ கவுன்சிலராவோ ஒரு எம்பியாவோ ஆகும்போது தானே எனக்கு பொலிட்டிக்கல் பவர் கிடைக்கும், கரெக்டா? அப்ப அது யார் மூலமா நமக்கு கிடைக்குது? கான்ஸ்டிடியூஷன் மூலமா நமக்கு கிடைக்குதா? கான்ஸ்டிடியூஷன் வந்து நீங்க வின் பண்ணிக்கோங்க, போட்டி போட்டு வின் பண்ணிக்கோங்கன்னு தான் சொல்லுதே தவிர கான்ஸ்டிடியூஷன் எல்லாருக்குமா கொடுக்குது?
அதே மாதிரி பார்லிமெண்ட் நீங்க வின் பண்ணாதான் பார்லிமெண்ட்டுக்கே போக முடியும், கரெக்டா? ஸோ பார்லிமெண்ட் லெஜிஸ்லேட்டிவ் அப்படிங்கிறது நீங்க வின் பண்ணாதான் போக முடியும். அப்போ யாரால இது வந்து டிசைட் ஆகுது? ஓகே, ஸோ சிம்பிளா சொல்லி பாருங்க. நீங்க நாளைக்கு ஒரு எம்எல்ஏ கவுன்சிலரா மாறணும் அப்படின்னா நீங்க பீப்புள் பீப்புள் நினைச்சா தானே நம்மளால முடியும், கரெக்டுங்களா? ஸோ அப்போ மக்கள், ஓகே, புரியுதுங்களா? ஸோ பொலிட்டிக்கல் பவரோட சீஃப் சோர்ஸ் சோர்ஸ் அதிகாரத்தின் பிரதான மூலம். அப்ப யாரால இது பண்ண முடியுது? மக்களால் மட்டும்தான் பண்ண முடியும். சிம்பிளுங்க, கரெக்டுங்களா? ஓகே, ஸோ அது நெக்ஸ்ட் வந்து பாருங்க, the first speaker of the Lok Sabha. லோக்சபாவோட first speaker யாரு? ஓகே, லோக்சபாவோட ஃபர்ஸ்ட் ஸ்பீக்கர் யாரு? சூப்பருங்க. லோக்சபாவோட ஃபர்ஸ்ட் ஸ்பீக்கர் யாருன்னா ஜி வி மவலான்கர், கரெக்டா? கணேஷ் வாசுதேவ் மவலான்கர். அதே மாதிரி ஃபர்ஸ்ட் டெபுட்டி ஸ்பீக்கர் யாருன்னா அனந்தா சார்லோ ஐயங்கார். இவர் வந்து ஃபர்ஸ்ட் டெபுட்டி ஸ்பீக்கர். ஓகே, அப்புறம் செகண்ட் ஸ்பீக்கர் வந்து ஐயங்கார், அனந்தாச்சார்லோ ஐயங்கார் தான் வருவார். ஓகேவா? அதே மாதிரி கணேஷ் வாசுதேவ மவலான்கர் அப்படிங்கிறது கரெக்ட், ஜி வி மவலான்கர், கரெக்டுங்களா? சோ நெக்ஸ்ட் ஒரே ஒரு கொஸ்டின் மட்டும் நம்ம பார்த்துடலாமா? ஓகே, லாஸ்ட் கொஸ்டின்ங்க. டிஎம்கே பார்ட்டி எந்த வருஷம் தோற்றுவிக்கப்பட்டது? ஓகேவா? So simple question. D M K D M K party எந்த வருஷம் தோற்றுவிக்கப்பட்டது? ஓகே, சூப்பருங்க, நைன்டீன் ஃபார்ட்டி நைன். ஓகே ஓகேங்க. ஸோ அது மாதிரி இது வந்து நைன்டீன் ஃபார்ட்டி நைன்ல கொண்டு வரப்பட்டது, கரெக்டுங்களா? Okay, simple simple question. Okay, so அதே மாதிரி இந்த மாதிரி கொஸ்டின்ஸ் இன்னும் நிறைய கொஸ்டின்ஸ் இருக்கு. இது வந்து நாளைக்கு நம்ம மறுபடியும் இதை வந்து பார்ப்போம். ஓகேவா? ஸோ இப்போ உங்களுக்கு இப்போ நம்ம பார்த்த வரைக்கும் உங்களுக்கு எதுவும் டவுட் இருக்கா? இப்போ பார்த்த வரைக்கும் உங்களுக்கு எதுவும் டவுட் இருக்கா? ஓகே, ஸோ நீங்க இந்த காக்கி சட்டை பேட்சில் ஜாயின் பண்ணணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா நம்ம ரெஃபரல் கோடான ஒய் நைன் ஜீரோ ஃபோர் அப்படிங்கிற கோடை யூஸ் பண்ணி ஜாயின் பண்ணிக்கோங்க. ஓகேவா?
இந்த ஒய் நைன் ஜீரோ ஃபோர் அப்படிங்கிற கோடை யூஸ் பண்ணி இந்த காக்கி சட்டை பேட்சில் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஸோ இதுல எதுவும் டவுட் இருந்தாலுமே கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. அக்டோபர் பதினாறாம் தேதி எஸ்ஐக்கான புது பேட்ச் அப்படிங்கிறது உங்களுக்கு ஸ்டார்ட் பண்ண போறோம். ஓகே, அதே மாதிரி குரூப் ஃபோர்க்கான புது பேட்ச் அக்டோபர் ஒன்பதாம் தேதி ஸ்டார்ட் பண்ண போறோம். ஓகே, அதே மாதிரி குரூப் டூ ஏக்கான மெயின்ஸ் பேட்சும் உங்களுக்கு வந்து செப்டம்பர் முப்பதாம் தேதி ஆல்ரெடி ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். சார் நான் எல்லாத்தையும் பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா மகா பக்கம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சார் எனக்கு எதுவும் வேண்டாம் சார், எஸ்ஐக்கான டெஸ்ட் பேட்ச் இருக்கான்னு கேட்டீங்கன்னா அதுவும் இருக்கு. டெஸ்ட் பேட்ச் வெறும் நானூத்தி பதினஞ்சு ரூபாய்க்கு உங்களுக்கு அவைலபிளா இருக்கு. கரெக்டுங்களா? முப்பத்தாறு டெஸ்ட் வந்து அவைலபிளா இருக்கு. ஸோ நீங்க டெஸ்ட்ல ஜாயின் பண்றீங்கன்னு வச்சுக்கோங்களேன், Y nine zero four S அப்படிங்கிற கோடை யூஸ் பண்ணிக்கோங்க. ஓகேவா? இது வந்து டெஸ்ட் பேட்சுக்கான கோடு. ஓகேவா? நீங்க எந்த கோடு வேணாலும் யூஸ் பண்ணி, ஐ மீன் இது ரெண்டுல டெஸ்ட் பேட்ச்னா இந்த கோடு யூஸ் பண்ணிக்கோங்க, பேட்ச்னா இந்த கோடை யூஸ் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி நீங்க மெகா பக்கம் சப்ஸ்கிரைப் பண்ணீங்கன்னா உங்களுக்கு டெஸ்ட் பேட்ச் எல்லா டெஸ்ட் பேட்சுமே ஓப்பன் ஆயிரும். ஓகேவா? ஸோ நீங்க எதுல ஸ்டார்ட் பண்ணணும், எதுல படிக்க போறீங்க, இல்ல எதுல ஜாயின் பண்ண போறீங்க அப்படின்னு டிசைட் பண்ணிட்டு கோடை யூஸ் பண்ணி ஜாயின் பண்ணிக்கோங்க. ஓகேவா? ஸோ thank you guys. இப்போதைக்கு இந்த கிளாஸை இதோட நான் கம்ப்ளீட் பண்ணிக்கிறேன். இதுக்கு அடுத்த கிளாஸ் அப்படிங்கிறது நாளைக்கு உங்களுக்கு கண்டினியூ பண்ணுவோம். ஓகே, ஸோ thank you, நன்றி கைஸ். நாளைக்கு நம்ம மறுபடியும் மீட் பண்ணலாம். ஓகேவா?